வணக்கம் யுவராணி. கடலூர், தேவனாம்பட்டினம், தாழங்குடா, அக்கரைப்பொறி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து முதுநகர் பகுதியிலிருந்து ஏராளமான மீனவர்கள் ஃபைபர் படகுகளையும் பல்வேறு வகைகளில் மீன் பிடிக்க மீனவர்கள் சென்று வருகின்றனர். அதன்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடலூர் முதுநகர் அருகே சென்ற மீனவர்கள் ஆழ்கடல் பகுதியில தரங்கம்பாடி பகுதியை சார்ந்த மீனவர்கள் மீன் பிடித்துள்ளனர். அப்பொழுது அவரது வலையில பாத்தீங்கன்னா அரிய வகை முன்னூற்று நாற்பத்தி எட்டு கிலோ கொண்ட அரிய வகை மீன் என கூறப்படும் கோட்டான் திருக்கை மீன் சிக்கியுள்ளது. இந்த மீன் மருத்துவ குணம் கொண்டது எனவும் இது மிகவும் அரிய வகை மீன் என்றும் மீனவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. கிடைத்த உடனேயே அந்த மீன் வந்து மீனவர்கள் கடலூர் முதுநகர் இருக்கக்கூடிய அருகே இருக்கக்கூடிய கரைக்கு கொண்டு வந்தனர். அப்பொழுது அவ்வளவு மிக பிரம்மாண்டமாக ராட்சத முறையில் இருக்கக்கூடிய அந்த மீனை வந்து அருகில் இருந்த பொதுமக்கள் பலரும் பார்த்து சென்றனர். மேலும் இந்த அரிய வகை மீன் கிடைப்பது மிகவும் ஒரு ஆச்சரியமான விஷயம் எனவும் முன்னூற்று நாற்பத்தி எட்டு கிலோ என்பது மிகவும் அதிக எடை கூடிய மீன் என தெரிவித்த மீனவர்கள் கிடைக்கப்பெற்ற இந்த மீன் கேரள மாநிலத்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கடலூர்ல அரிய வகை மீன் கிடைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.